பாடம் 4, அதிசயமான மீன்பிடிப்பு. இந்த அதிசயமான மீன்பிடிப்பு சம்பவம் நடந்த இடம் எதுனா கெனேசரேத் கடல். இந்த கெனேசரேத் கடலை எப்படியெல்லாம் அழைப்பாங்கன்னா கலிலேயா கடல், திபேரியா கடல், கெனேசரேத் கடல் அப்படின்னு சொல்லி தான் இந்த அழைக்கிறாங்க. இந்த கெனேசரேத் கடலின் அளவு என்னதுன்னா 25 கிலோமீட்டர் நீளம், 10 கிலோமீட்டர் அகலம் உடையது. அப்போ இந்த கெனேசரேத் கடலுடைய நீளம் எவ்வளவு? 25 கிலோமீட்டர். அகலம் எவ்வளவு? 10 கிலோமீட்டர். இந்த கடற்கரையில் 2 போட்டு நிற்கிது. இந்த சீசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த போட்லேருந்து இறங்கி கடலில் வலையை அலசிக்கிட்டு இருக்காங்க. ஏசப்பா அந்த கடற்கரையோரமாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏசப்பாவுடைய போதகத்தை கேட்கறதுக்காக திரளான ஜனங்கள் ஏசப்பா கிட்ட வராங்க. அப்போ ஏசப்பா அதுலேருந்து ஒரு படகை கரையிலேருந்து கொஞ்சம் தள்ளி நிப்பாட்ட சொல்கிறாங்க. ஏன்னா பேதுரு வந்து அதை கரையிலேருந்து கொஞ்சம் தள்ளி அந்த போட்டை நிப்பாட்டுறான். அந்த பேதுருனுடைய போட்டுக்கு மேலே ஏசப்பா ஏறி உட்காந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணுறாங்க. அப்போ ஏசப்பா போதகம் பண்ணினது யாருடைய போட்டில் உட்காந்து? பேதுருவின் படகுல உட்காந்து பிரசங்கம் பண்ணுறாங்க. இப்படி தான் ஏசப்பா இயற்கையை தம்முடைய பணிக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போதகம் பண்ணி முடித்ததும் ஜனங்களை அனுப்பி விட்டுட்டு பேதுருட்ட சொல்லுவாங்க, நீ வந்து ஆழத்தில் போய் வலையை போடு, மீன் பிடிக்கும்படி ஆழத்தில் வலையை போடுங்க அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்கிறாங்க. அப்போ பேதுரு சொல்கிறேன், ஏசப்பாட்டா நாங்கள் ரா முழுவதும் இரவு முழுவதும் வலை போட்டோம், எங்களுக்கு ஒன்றும் அகப்படலை. ராத்திரி ஃபுல்லாக நாங்கள் வலை போட்டோம், ஆனால் எங்களுக்கு ஒரு மீன் கூட அகப்படலை. ஏசப்பா பார்த்து ஐயரேன்னு கூப்பிடுறாரு. ஐயரே, நாங்கள் இரவு முழுவதும் வலை போட்டும் எங்களுக்கு ஒன்றும் அகப்படலை. அப்போ ஆனாலும் நீங்கள் சொன்னதுனால உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வலையை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஆழத்தில் போய் வலையை போடுறாங்க. வலையை போட்டால் அவங்களுக்கு எவ்வளோ மீன் கிடைக்குது? வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்கள் கிடைக்குது. அதை அவங்களால தூக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பேதுருவும் அந்திரேயாவும் செய்கை காட்டுறாங்க. கரையில் இருக்கக்கூடிய தங்களுடைய கூட்டாளிகளுக்கு செய்கை காட்டுறாங்க. பேதுரு அந்திரேயாவுடைய கூட்டாளிகள் யாருன்னா யாக்கோபு, யோவான். செய்கை காட்டினோன்னா அந்த யாக்கோபு யோவான் உடனே அடுத்த போட்டில் வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ணி அந்த மீனெல்லாம் ரெண்டு படகு நிறைய நிரப்புறாங்க. சரியா? அப்போ அந்த பிடிச்ச அந்த மீன்களை எத்தனை படகு நிறைய நிரப்புனாங்க? 2 படகு நிறைய நிரப்பி கரைக்கு கொண்டு வராங்க. திரளான மீன்களை பிடிச்சதுனால பேதுரு பிரமிப்படைகிறான். பிரமிப்படைஞ்சு ஏசப்பாட்ட சொல்கிறான், நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் அப்படின்னு சொல்லி பேதுரு ஏசப்பா பார்த்து சொல்கிறான். உடனே ஏசப்பா சொல்கிறாங்க, பயப்படாத, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாவைன்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே பேதுரு என்ன பண்ணுறான்னா, பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் எல்லாரும் தங்களுடைய வலை, போட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு ஏசுவா பின்னாடி போகிறாங்க.
இப்படி தான் ஏசப்பா வந்து தம்முடைய பணிக்கு கடினமாக உழைக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்காரு. நம்மளும் சோம்பேறியாக இல்லாமல் கடினமாக உழைக்கிறவங்களா இருக்கணும். அப்படி நம்ம கடினமாக உழைக்கும்போது ஏசப்பா நம்மளையும் அவருடைய பணிக்காக தேர்ந்தெடுப்பாங்க.